கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒரு புதிய மாதத்திலே உங்களை நான் சந்திக்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபையினாலே எட்டு மாதங்களை கடந்து இப்பொழுது நாம் ஒன்பதாவது மாதத்திலே ஆண்டவருடைய பாதத்திலே வந்து நிற்க தேவன் நமக்கு செய்த கிருபைக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோதரிக்கிறேன். இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் இந்த புதிய மாதத்திலே நம்மை எப்படி நடத்தி கொண்டு போக போகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கத்தோடு ஆண்டவருடைய பாதத்துல காத்திருக்கிறீங்கல்ல, ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து உங்களை தேற்ற விரும்புகிறார். அது என்ன வாக்குத்தத்தம்னு பார்ப்போமா? வாசிக்கலாம். யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது வசனம். நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கொட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு பட்சித்த வருஷங்களின் விளைவை ஆண்டவர் இந்த மாதத்திலே உங்களுக்கு கொடுக்கப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்ம வாழ்க்கையில நம்ம கடந்து போகிற சூழ்நிலைமைகளை கடந்த நாட்கள்ல எத்தனையோ இழப்புகள் மத்தியிலே, போராட்டங்கள் மத்தியிலே நீங்கள் கடந்து போயிருக்கலாம். சில வேதனையான சூழ்நிலைமையா எதிர்பார்க்கிறது கிடையாது. ஆனா நம்முடைய கடந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத அநேகமான செலவுகள், தீமையான அநேகமான காரியங்கள், ஏதோ ஒரு வியாதியோ அல்லது ஏதோ ஒரு சில காரியங்கள்னால சில காரியங்கள் உங்களுக்குன்னு வைக்கப்பட்டிருந்த சில உடைமைகள், சில பணங்கள், சில ஆசீர்வாதங்களை உங்க வாழ்க்கையில இழக்க நேரிட்டு இருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். எதை எதையெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ, எத்தனை பட்சணைகள் உங்களுக்கு வந்துச்சோ, அத்தனை பட்சித்த வருஷங்களினுடைய விளைவு, எவ்வளவு காலங்கள், எவ்வளவு பணத்தை நீங்க செலவு பண்ணியிருப்பீங்க உங்க வாழ்க்கையில, சேர்த்து வச்சு கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த அந்த பணம் உங்க கையில இல்ல இருக்க முடியாத அளவுக்கு எல்லாமே செலவாகி போன ஒரு நிலைமை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை சந்தித்து எவ்வளவோ பிரயாசப்பட்டுட்டு இருக்கிறேன், ஏதாவது ஒரு நன்மை என் வாழ்க்கையில நடந்துராதான்னு சொல்லி நான் ஆபத்தோடு காத்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி கொண்டிருக்கிற உங்களுக்கு தான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். பட்சித்த வருஷங்களின் விளைவை நீங்கள் திரும்ப பெற போகிறீர்கள். எவ்வளவு இழந்திருக்கிறீங்க உங்க வாழ்க்கையில, எத்தனை சரீர பலவீன சரீர பலனை நீங்க இழந்திருக்கலாம், அல்லது பணத்தை நீங்கள் இழந்திருக்கலாம். உங்க வாழ்க்கையில நீங்க எதை எதையெல்லாம் இழந்தீங்களோ, இழந்தவைகள் எல்லாமே ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், இந்த புதிய மாதத்திலே அத்தனையும் உங்களுக்கு கையில திரும்ப கொண்டு வந்து கொடுக்கப்படும். பிரயாசப்பட்டு எவ்வளவோ காரியங்களை நாங்க செய்கிறோம், எவ்வளவோ காரியங்களை நாங்க பண்றோம், ஆனாலும் ஒரு முயற்சி எல்லாமே ஃபெயிலியர் ஆகக்கூடிய ஒரு நிலைமை.
எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே ஃபெயிலியர் ஆகக்கூடிய ஒரு ஸ்டேஜில் தான் இருக்குது. ஒரு ஆசீர்வாதமும் நன்மையும் குடும்பங்களுக்குள்ள தங்குகிற ஒரு நிலைமை இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எவை எவைகளை கொண்டு நீங்க இழந்தீங்களோ அவைகள் எல்லாமே உங்க கைகளை திரும்ப கொண்டு வந்து கொடுக்கப்படும். ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் அதுதான். அந்த வாக்குத்தத்தத்தை தான் இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்க எதை எதெல்லாம் இழந்தீங்களோ இழந்த ஆசீர்வாதங்கள் அனைத்துமே உங்களுக்கு திரும்ப கொடுக்கப்படும் என்று தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அதை தான் இந்த இடத்துல தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தையாக நாம் பார்க்கிறோம். பட்சித்த வருஷங்களின் விளைவு. என்னென்ன காரியங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில சில வருஷங்களாக அந்த போராட்டம் போய்கொண்டே இருக்குது. என் குடும்பத்துல பல வருஷங்களாக பிரச்சனைக்கு மேல பிரச்சனை தான். இருக்கக்கூடிய பணம் வீட்டுல தங்கக்கூடிய ஒரு நிலைமை இல்லை. ஒரு நன்மையோ ஒரு ஆசீர்வாதத்தையோ நான் சுதந்திரிக்கணும்னு நினைக்கும் போது அவைகள் எதுவுமே வந்து சுதந்திரிக்கக்கூடிய ஒரு நிலைமையில நான் இல்லை. என்னுடைய குடும்பத்தின் நிலைமை நிலைமை வந்து இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலைமையா தான் இருக்குதுன்னு சொல்லி ஒருவேளை கலங்கின நிலைமையில அந்த புதிய மாதத்துக்குள்ள நீங்க நுழைந்திருப்பீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பட்சிப்புகள் உங்களுக்கு வந்துச்சோ, எத்தனை வருஷங்கள் நீங்க பட்சிக்கப்பட்டீங்களோ, அதுல எத்ததெல்லாம் நீங்க இழந்தீங்களோ, இழந்தவைகளை எல்லாமே திரும்ப கொண்டு வருவதற்கு ஒரு வாசலை இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு காண்பிக்க போகிறார். அத்தனை இழப்புகளையும் நீங்க இந்த மாதத்திலிருந்து நீங்கள் அனைத்தையும் திருப்பிக் கொள்ள போகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆரம்பத்துல, அப்படிப்பட்ட ஒரு பாதையில தான் தேவன் உங்களை கொண்டு போய் கொண்டிருக்கிறார். அந்த நன்மைகளையும் அந்த ஆசீர்வாதத்தையும் உங்க வாழ்க்கையில நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. எனவே கலங்காதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். எல்லாமே என் கையை விட்டு போகிற நிலைமை, எங்களுக்குன்னு சொல்லி வம்பாடுபட்டு நாங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்திருந்த பணம், சேர்த்து வைத்திருந்த இடம் எல்லாமே எங்களை விட்டு போய்விட்டதுன்னு சொல்லி நீங்க கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீங்க எதை எதெல்லாம் இழந்தீங்களோ, எவ்வளவு பணத்தை நீங்க இழந்தீங்களோ, எத்தனை காரியங்களை உங்களை விட்டு கைமீறி போனதோ அத்தனையும் பட்சித்த வருஷங்களினுடைய விளை விளைச்சல்கள் உங்க எல்லாருக்கும் திரும்ப ஆண்டவர் கொண்டு வந்து கொடுக்க போகிறார். திரும்ப கொடுத்து இழந்ததுக்கும் மேல ஆண்டவர் உங்களுக்கு சிறப்பான ஒன்றை கொடுத்து ஆண்டவர் உங்களை கனப்படுத்துகிற ஒரு ஸ்தானத்துக்கு கொண்டு வருவார். எனவே தேவனுடைய பிள்ளைகள் இந்த புதிய மாதத்துல உங்க இருதயத்துக்குள்ள இருக்கிற கலக்கங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும், எல்லாமே இழந்து போயிட்டனே, ஒரு இழந்து போன ஒரு நிலைமையில நான் நிக்கிறேன்னு சொல்லி நீங்க கலங்கினீங்கன்னா உங்க கலக்கத்தை துடைத்து கொள்ளுங்கள், உங்க கண்ணீரை துடைத்து கொள்ளுங்கள். ஏன்னா ஆண்டவர் உங்களுக்கு எல்லாத்தையும் திரும்ப இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு கொடுக்க போகிறார். அந்த ஆசீர்வாதத்தையும் அந்த நன்மையையும் உங்க வாழ்க்கையில நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. அந்த ஒரு கிருபையை ஆண்டவர் இந்த நாளிலே உங்க மேல வைத்து ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், எத்தனை பட்சிப்புகள் உங்க வாழ்க்கையில வந்துச்சோ அத்தனை பட்சிப்புகளினுடைய விளைவுகளையும் நீங்க திரும்ப பெற்றுக்கொள்ள போறீங்க. எத்தனை இழந்தீங்களோ இழந்தது எல்லாமே உங்களுக்கு திரும்ப கொடுப்பார். அதுக்கு மேல கொடுத்து ஆண்டவர் உங்களை கனப்படுத்துவார். எத்தனை வருஷம் கண்ணீர் வடிச்சிருக்கிறீங்க, எத்தனை காலங்கள் க கவலைப்பட்டிருக்கிறீங்க, எவ்வளவு காலங்கள் வேதனைப்பட்டிருக்கிறீங்க, எவ்வளவு காலங்கள் துக்கப்பட்டிருக்கிறீங்க. அந்த துக்கங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் இந்த புதிய மாசத்துல உங்களுக்கு சந்தோஷமாய் மாற்றி கொடுப்பார். எத்தனை நாட்கள் கண்ணீரோடு கூட படுக்கையில மறந்து கொண்டு எத்தனையோ நாட்கள் உங்க தூக்கமில்லாத நிலைமைகள் எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்து உங்களை தேற்ற விரும்புகிறார். எதெல்லாம் இழந்தீங்களோ அந்த இழந்தது எல்லாமே உங்களுக்கு திரும்ப வரப்போகிறது. ஆமென். ஆண்டவருடைய சமூகத்துல சந்தோஷமா இருங்க. சந்தோஷமா இந்த புதிய மாதத்தை நீங்கள் கொண்டாட போகிறீர்கள். ஒருவேளை ஆரம்பம் உங்களுக்கு துக்கமா இருந்தாலும் முடிவுல நீங்க அந்த மாதத்தை கொண்டாடுகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் ஆண்டவர் நிரப்பி உங்களை மகிழ பண்ணுவார். சந்தோஷமா இருங்க. ஆண்டவருடைய பாதத்துல இன்னும் அதிகமா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவருடைய சமூகத்துல இன்னும் கிட்டி சேருவதற்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்லி ஆண்டவரிடத்துல ஏக்கத்தோட காத்துருங்க. ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே விசேஷித்த நன்மைகளினாலே ஆண்டவர் உங்களை நிரப்புவார். உங்களுக்காக நான் செபிக்கிறேன். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரை உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பெரிதான கிருபையினாலே ஆகஸ்ட் மாதத்தை கடந்து இந்த செப்டம்பர் மாதத்தை எங்களுக்கு நீர் காண செய்த தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உங்க பிள்ளைகளோடு கூட நீங்க பேசின வரு வார்த்தைகளின்படியே, பட்சித்த வருஷங்களின் விளைவை நான் உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன் என்று சொன்ன வார்த்தையின்படியே ஆண்டவரே, நீங்க எல்லாத்தையும் நீங்க திரும்ப கொடுத்து உங்க பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும். இவங்க எதெல்லாம் இழந்தாங்களோ இழந்த அத்தனை ஆசீர்வாதங்களும் இயேசுவின் நாமத்தினாலே அவளுடைய வாழ்க்கையில திரும்ப கிடைக்கும்படிக்கு நான் கட்டளையிடுகிறேன் தகப்பனே. அத்தனை ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் இவர்கள் மேல் திரும்புவதாக இயேசுவின் நாமத்தினால். அப்படிப்பட்ட வாசல்கள் ஆண்டவரே அவர்களுக்கு திறக்கப்படட்டும். அடைக்கப்பட்டிருக்கிற நன்மைகள் எல்லாமே வெளியில வருவதாக இயேசுவின் நாமத்தினால. இந்த வருஷம் உம்முடைய பிள்ளைகள் எந்த கண்ணீரோடு ஆரம்பிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஆண்டவரே முடிவு அவர்களுக்கு கொண்டாட்டமா இருக்கட்டும் ஆண்டவரே. அப்படி அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து நீர் ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்தும்படி உம்முடைய பாதபடியில ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.